Kovai யில் இறந்த காட்டு யானையின் உடலை குட்டி யானை சுற்றி வருவது அப்பகுதி மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. Kovai போலுவாம்பட்டி வனச்சரகத்தை ஒட்டிய நரசிபுரம் பகுதியில் காட்டு யானை ஒன்று தனது குட்டியுடன் சுற்றித் திரிந்துள்ளது. இந்நிலையில் இன்று காலையில் அந்த தாய் யானை வனப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதியில் இறந்துள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் இறந்த யானையின் உடலை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இறந்த யானைக்கு சுமார் முப்பது வயது இருக்கும் எனவும் உடல்நிலை குறைபாடு காரணமாக யானை உயிரிழந்து இருக்கலாம் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். சுமார் இரண்டு வயது மதிக்கத்தக்க அந்த குட்டி யானையானது தாய் யானையின் அருகில் இருப்பதால் மீட்கும் பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. தாய் யானையை எழுப்பும் முயற்சியில் குட்டி யானை ஈடுபட்டு வரும் காட்சி பார்ப்பவர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. குட்டி யானையை அப்புறப்படுத்த சாடிவயல் பகுதியில் உள்ள கும்கி யானை பாறை வரவழைக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபது நாட்களில் Kovai வனப்பகுதியில் மட்டும் மூன்று ஆண் யானைகள், இரண்டு பெண் யானைகள் என ஐந்து யானைகள் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.
ஒன்றரை மாசத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு யானை வந்துட்டு Kovai மாவட்டத்தில் மட்டுமே இறந்துருக்கு. வந்துட்டு வன ஆர்வலர்கிட்ட கொஞ்சம் மனசு வருத்தம் இது மாதிரி இருக்குது. இந்த யானைகள் இப்படி தொடர்ந்து இறந்துட்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா இல்லை சம்திங் வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கூட எங்களுக்கு இப்போது தோணுது. ஏன்னா ஒன்றரை மாதத்துல வந்துட்டு அஞ்சு யானை இறக்குறது வந்துட்டு இது சாதாரண விஷயமா எடுத்துக்கூடாது. இது வந்துட்டு வனத்துறை வந்துட்டு இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து என்னென்ன இடத்துல வந்துட்டு எப்படியெல்லாம் என்னென்ன லேண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சர்வே எடுத்து வனத்தை வந்துட்டு மீட்டு வனத்துறை வந்துட்டு வனத்துக்கோசரம் மட்டும் வேலை செய்யணும். இங்கே இருக்கிற அனிமல்ஸ்க்கோசரம் வந்துட்டு அவங்க வேலை செஞ்சு கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.